உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி. இந்த கரூர் சம்பவத்துக்கு யார் தாங்க காரணம்? இவங்க இவங்க மேலே பழி போடுறாங்க, அவங்க அவங்க மேலே பழி போடுறாங்க. இந்த ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பழி போடுற அதை அதான் இப்போ வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கு இந்த ப்ளேம் கேம். ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், உண்மையான பிரச்சனை தான் என்ன? இந்த பழி சுமத்தலை விட்டு ஓரமாக கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு, ஓகேங்களா? ஏன்னா அதுதான் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும், நம்ம அதான் பார்க்குறோம். அதை நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாம், அதையும் நம்மளும் பண்ண வேணாம். இது ஒரு ஒருத்தருடைய பிரச்சனையோ இல்லை ஒரு கட்சிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு சொசைட்டியாக நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை தான், நம்மளுடைய பாதுகாப்பு குறைபாடு. அதனால தான் நான் வந்து இதை ஒரு சீரியஸான விஷயத்தை பற்றி நம்ம பேசணுங்கிற மாதிரி மனசு உறுத்திட்டே இருந்து நான் பேசுகிறேன். கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு பாருங்கள். நேவி ஷோ, ஏர் ஷோ வந்து நேவி ஷோ வந்து சென்னையில் நடந்துச்சு. அப்போ சில உயிர்கள் வந்து கூட்ட நெரிசல்களாக சிக்கி ப பறி போச்சு. இதே அல்லு அர்ஜுன் அல்லு அர்ஜுனை பார்க்க வந்து ஒரு த பொண்ணு இறந்ததா வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் ஆர்சிபி தன்னுடைய சொந்த டீம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஜெயிச்சிருச்சு, சந்தோஷத்தில் போனவங்க வந்து இறந்தாங்க. ஸோ இதெல்லாம் யார் என்ன சொல்ல முடியும்? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இது டாக்ஸு வந்து ஓயலை, இன்னமும் அந்த கம்ப்ளைண்ட் போயிட்டு தான் இருக்குது. அந்த கேப்பில் மறுபடியும் இன்னொரு நாற்பது உயிர் நாப் கிட்டத்தட்ட நாற்பது உயிர்த்த நம்ம இழந்திருக்கோம். இந்த எல்லா சம்பவங்கள்லையும் உயிர்கள் தான் போச்சு, ஓகேங்களா? அந்த உயிர்கள் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா யாரோடையோ ஒரு ஒருத்தருடைய அப்பா, ஒருத்தருடைய அம்மா, ஒருத்தருடைய கணவர், ஒருத்தருடைய மனைவி, இல்லை யாரோடைய ஒரு பிள்ளை. ஸோ நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய தலைவர்கள் மீது, நட்சத்திரங்கள் மீது, கிரிக்கெட் ரசிகர்கள் அணிகள் மீது அன்பு இருக்குதான். அது தவறுன்னு நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம் நம்ம மறக்க கூடாது. எந்த தலைவர், எந்த நடிகர், எந்த அணியும் நம்ம உயிர் உயிர் இழந்து அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறத விரும்ப மாட்டாங்க. அப்படி விரும்புகிறாங்கன்னா அவங்க வந்து மனுஷங்களே கிடையாது, அது அடுத்த விஷயம். ஆனால் அப்படி விரும்ப மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இவங்க ஜெயிக்கிறத விட டிவிகே ஜெயிக்கிறவங்க, இல்லை டிஎம்கே ஜெயிக்கிறவங்க, இல்லை சொந்த அணிகள் ஜெயிக்கிறத விட எது உண்மையான வெற்றினா, நீங்கள் முதல்ல வாழணும் இந்த உலகத்தில். உங்கள் அப்பா அம்மா முன்னாடி வாழணும், உங்கள் கணவன் முன்னாடி நீங்கள் வாழணும், மனைவி முன்னாடி நீங்கள் வாழணும், உங்கள் குழந்தைகள் வாழணும். முதல்ல இந்த உலகத்தில் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தில் மத்தியில் வாழ்கிறது தான் நிச்சயமான வெற்றியே. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக இந்த கூ இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களில் பாதுகாப்பு இல்லாத சுச்சுவேஷனில் நம்ம வந்து போகிறதுங்கிறது நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம். அந்த சந்தோஷம் எந்த அரசியல் வெற்றிக்கும் எந்த மேடைக்கான கொண்டாட்டத்துக்கும் சமமாக இல்லை. நிச்சயமாக நம்ம குடும்ப சர்வீஸுக்கு நிகராக வேறு எந்த சந்தோஷமும் இருக்காது. அதுதான் இங்கே அசலான ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு டேக்அவேவாக நான் சொல்கிறேன். பொதுக்கூட்டங்கள், பெரிய ஈவெண்ட்ஸு இவையெல்லாம் நாளைக்கு வந்து எப்போ வந்தாலும் மறந்து போகுங்க. ஒரு இன்னைக்கு சாய் உயிர்னு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சு, நாளைக்கு அதை பற்றியும் பார்த்தீங்கன்னா பேச விட மாட்டாங்க. ஆனால் ஒரு உயிர் போனால் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு அது வந்து லாங் லைஃபாக அது அந்த துயரமும் அந்த வடுவும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வலியில் அவங்கள மீண்டே வர முடியாது. அடுத்த முறை வந்து கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. என் என் ஃபேமிலி என்ன நம்பி தான் இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனு. இன்றைக்கி அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்பி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த நபர் தான் இன்றைக்கி இறந்துருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்மளோட உயிர் ரொம்ப முக்கியங்கிறத ஃபஸ்ட்டு எல்லாருமே கன்சிடர் பண்ணணும். ஆனால் அது இதையும் தாண்டி விதிப்படிங்கிறது ஓகே ஃபைன். ஆனால் அன்பை அன்பை காட்டுறதுக்கு நல்ல வழிகள் இருக்குது நிறைய. பாதுகாப்புள்ள கா இருக்கிற இடத்துல காட்டலாம், ஆன்லைனில் காட்டலாம், இல்லை உங்கள் ஓட்டு மூலியமாக காட்டலாம். எவ்வளோ வழிகள் இருக்குது. ஸோ இதுதான் அதுதான் வந்து முண்டு உண்மையான வெற்றி. நீங்கள் நிலைத்து இந்த உலகத்தில் வந்து உங்கள் குடும்பத்தை மத்தியில் நல்லா உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு சிறந்த முறையில் வாழுங்க. அதுதான் உண்மையான வெற்றி. சொல்லணுன்னா நான் இப்படி ஃபஸ்ட்டு விஷயங்களை வந்து டச்சே பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் மனசு கேட்கல. இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறமும் பேசாமல் இருக்க தோணலை. அதை விட சோஷியல் மீடியாவில் அடிச்சு பார்க்கும்போது இன்னமும் கஷ்டமாக இருக்குது. இது எந்த பாலிட்டிக்காகவும் இல்லை, கண்டென்ட்டுக்காகவும் இல்லை. ஸோ உங்கள் கண்டென்ட்டுக்காக பேசி லைக்ஸ்னால் இந்த இந்த வீடியோ நான் டெல் அப்படி ஃபீல் ஆச்சுன்னா இந்த வீடியோ டெல் பண்ண கூட நான் தயங்க மாட்டேன். ஸோ அவ்வளோதான். நான் இதை ஜஸ்ட்டு என்னோடய மனசில் பட்டதை நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். Okay, bye.